இதுதான் நம்ம ப்ரொடியூசர் சிதம்பரம் சார் வீடு. நானும் கோ ப்ரொடியூசர். நானும் சிதம்பரமும் கிட்டத்தட்ட அறுபது வருஷமாக ஃப்ரெண்ட்ஸு. இருந்தாலும் நான் கோ ப்ரொடியூசராகவே இருக்கேன், அவன் ப்ரொடியூசர் ஆகிட்டான். இவர் தான் மிஸ்டர் சிதம்பரம்.
ஆ, வணக்கம் சார்.
சிதம்பரம், நாம் எடுக்கிற படத்தோட ஹீரோயினுடைய அம்மா இவங்க தான்.
வணக்கம்மா. அப்படியா, வாங்கம்மா உட்காரும்மா.
உட்காருங்க.
சார், எனக்கு மறைச்சு பேச தெரியாது. அப்படி பேசுறது அவசியமும் இல்லைன்னு நினைக்கிறேன்.
சிதம்பரம், அவங்க என்ன மாதிரி நீங்க சொல்லுங்க.
சார், என் பொண்ணு நீங்க எடுக்கிற படத்துக்கு ஹீரோயினா வேண்டாம் சார். அவ சரியில்லை. கதிர் சரி அவளையும் சேர்த்து வச்சு ஒருத்தர் ஒருத்தர் காதலிக்கிறதா பத்திரிக்கையில நியூஸ் போட்டிருக்காங்க. அத பார்த்ததுல இருந்தே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சார். ஆனா இவ கோவப்படாம சந்தோஷப்படுறா சார்.
தப்பு இல்லையம்மா இது? கதிர் ஏற்கனவே கல்யாணமானவர், நீங்க தானே எடுத்து சொல்லணும்.
நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். ஆனா அது அவ காதுல ஏற மாட்டேங்குதே சார். இவளால உங்க குடும்பத்துல ஏதாச்சும் குழப்பம் ஏற்பட்டுருமோன்னு பயமா இருக்கு சார். எடுத்து சொன்னாலும் அவளுக்கு புரியல சார்.
நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க இல்ல, அப்புறம் உங்க பொண்ணுக்கு நீங்க தான் புரிய வைக்கணும்.
நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. நாம என்ன பண்றோம், இதோட முடிவு என்னவா இருக்கும்னு இத்தனை வயசாகியும் உங்க ரெண்டு பேருக்குமே புரியலையே. அவ சின்ன பொண்ணு சார், அவளுக்கு எப்படி புரியும்?
அம்மா, நாங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால தான் உங்களை கூப்பிட்டு பேசிகிட்டு இருக்கிறோம். அதை விடுங்க, இனிமே என்ன பண்ணணும்னு தான் யோசிக்கணும்.
அம்மா, ஒரு சினிமா படம் எடுக்கணும், எங்க கதிரை இயக்குனராக்கணும், இதுதான் எங்க ஆசை. அதுக்கு தான் முயற்சி பண்றோம். ஆனா உங்க பொண்ணால திடீர்னு இப்படி ஒரு பிரச்சனை வரும்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்லை.
கதிர் ரொம்ப ஒழுக்கமானவர்மா. உங்க பொண்ணு அவரை காதலிச்சாலும் அவர் மனசுல சின்ன சபலம் கூட வராது.
ஏன் பொண்ணால மட்டும்தான் பிரச்சனை வரும்னு சொல்லல சார். இந்த படத்தை எடுத்துட்டு இருக்கும்போது ஏன் பொண்ணால பிரச்சனை, எடுத்து முடிச்சு ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் உங்க பொண்ணால பிரச்சனை வரப்போகுது
எனக்கு அந்த பயம் இருக்குதுமா. என் பொண்ணு தேவி இது ஏதோ சினிமா கதைன்னு எடுத்துக்கிட்டா பரவாயில்ல, ஆனா அவ அதை அப்படி எடுத்துக்குவாளோன்னு தான் தெரியல.
சிதம்பரம், அவங்க சொல்றது சரிதான். தேவி இதை வெறும் சினிமாவா எடுத்துப்பான்னு எனக்கு தோணலை.
சார். நீங்களே ஹீரோயினை மாத்திட்டா நல்லது. அதுலயும் இந்த படத்தோட கதையே மாத்திட்டீங்கன்னா ரொம்ப நல்லது.
என் பொண்ணால இந்த படம் நின்னு போனதா இருக்க வேண்டாம். முடிவெடுக்க வேண்டியது நான் இல்ல, நீங்க தான் சார். கிளம்புறேன் சார், வரேன் வரேன் சார்.
வாங்க. சிதம்பரம், அந்த அம்மா சொல்றது சாரி, அந்த அம்மா பயப்படுறது ஹண்ட்ரட் பர்சன்ட் சரிதான். நாம் இதை வளர விடக்கூடாது. நான் வளர விடக்கூடாதுன்னு சொல்றது கதிர் வினிதா காதலை இல்லை, இந்த படத்தை. தேவியை பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சும் இதை சாதாரணமாக எடுத்துக்க முடியுமா? எடுத்துக்க கூடாது. நம்மளே காசு செலவு பண்ணி நமக்கு நாமே சூனியம் வச்சுக்கணுமா? சிதம்பரம், கதிர்கிட்ட சொல்லி எப்படியாவது இந்த படத்தை நிறுத்திட சொல்லுவோமே.
எப்படிடா பத்ரி, எப்படி முடியும்? இந்த படத்தை ஆரம்பிச்ச பிறகு கதிர்முகத்தை நீயே பார்த்தில்ல, அதுல எவ்வளவு சந்தோஷம். தேவியும் தான் அவன் சந்தோஷப்படுறதை பார்த்து இவ எவ்வளவு ஆனந்தப்படுறா. நாமளே படத்தை நிறுத்தி அவங்க ஆனந்தத்தை எப்படிடா குலைக்கிறது?
நான் என்ன இப்போ கதிரை டைரக்டர் ஆக்க வேண்டாம் நான் சொல்கிறேன். வேற ஏதாவது புதுசாக ஒரு கதையை கற்பனை பண்ணி அதை படமாக எடுக்கலாம். அதை கதிர் டைரக்ட் பண்ணட்டுமே.
அவர் ஒத்துக்கணுமே.
லாஜிக்காக பார்த்தா ஓகே தான். ஆனால் ஏய், கதிர் ஒரு வித்தியாசமான ஆள்டா.
என்ன ஆனா
மாமனாரான உடனேயே சார் சார்னு கூப்பிடுறவன் அவன் இதை எப்படி எடுத்துப்பான்னு தெரியலையே. இப்படியும் எடுத்துக்கலாம், அப்படியும் எடுத்துக்கலாம்.
ஒத்துக்குவாரா மாட்டாராடா?
டேக் it ஈஸின்னு நினச்சிக்கிட்டா ஒத்துக்கலாம். அதை அவன் அப்படி ஒத்துக்கிட்டா எல்லாருக்கும் நல்லது. டேய் சிதம்பரம், இது எப்படி இருக்கு தெரியுமா? நம்ம வீட்டுக்குள்ள நாமே வெடிகுண்டை வச்சுட்டு நாமே பயப்படுற மாதிரி இருக்கு.
புரியுது. நம்ம வீட்டு கதையே எடுத்துடக்கூடாதுன்னு சொல்றேன். எனக்கு அது இப்பதான் புரியுது. தப்பு தானே இது?
தப்பு தான். தப்புன்னா சாதாரண தப்பு இல்லை, மகா பெரிய தப்பு.
ஆமாடா, இது ஃபியூச்சரில் ஒரு பெரிய பிரச்சனையை வெடிக்கும்னு எனக்கு அந்த பயம் இருக்கு.
சிதம்பரம், உனக்கு டவுட்டோ சந்தேகமோ இருக்கலாம். ஆனால் எனக்கு எதுவுமே கிடையாது. நிச்சயமா இது பெரிய பிரச்சனையா ஆகும். ஏன்னா இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறது தேவி.
தேவி மட்டும் இல்லடா பத்ரி, சந்தோஷ், பாரதி, அவங்க வாழ்க்கையிட்ட சந்தோஷம் எல்லாமே இதில் அடங்கியிருக்கு.
மிஸ்டர் சிதம்பரம், நான் கொஞ்சம் சீரியஸாக பேசட்டுமா? நல்லா கவனி. காட்டில் போகும்போது விரல்ல பாம்பு கடிச்சிருச்சுன்னு வச்சுக்க, உடனே கொஞ்சம் கூட யோசனை பண்ணாம விஷம் ஏறுறதுக்குள்ள இந்த விரலை வெட்டி எரிஞ்சிருவாங்க.
ஏன்னா விரலா உயிரா எது முக்கியம்னா உயிர் தான் முக்கியம். அதே மாதிரி பாரதி சந்தோஷ், தேவி கதிர் இவங்க வாழ்க்கை தான் முக்கியம்னு நீ நினைச்சா கொஞ்சம் கூட யோஜனை பண்ணாம விரலை வெட்டுற மாதிரி படத்தை வெட்டி எரிஞ்சிட வேண்டியதுதான்.
கதிர் ஒத்துக்குவாராடா?
நீ போய் சொன்னா ஒத்துக்க மாட்டான். நானும் வரேன். நான் ஒரு கதையை சொல்லி இந்த கதையை மாற்றி அந்த கதையை படமாக எடுக்க சொல்லுவோம்.
அதுக்கு அவர் ஒத்துக்கணுமே.
சிதம்பரம், உனக்கு ஆசை என்ன? கதிர் டைரக்டர் ஆகணும், அதுதானே? அது ஏன் இந்த படத்து மூலமாக தான் டைரக்டர் ஆகணுமா? வேற படத்து மூலமாகவும் கதிர் டைரக்டர் ஆகலாமே. சிதம்பரம், நீ தனியாள் இல்லை, உன் கூட இந்த பத்ரி இருக்கான். நீ எதுக்கும் கவலைப்படாத, எதை பற்றியும் யோஜனை பண்ணாதே. என்னது யோசிக்காதேன்னு சொன்னோம், அப்புறமும் தீவிரமாக யோசிக்கிறானே, என்ன யோசிக்கிறான்னு நாம யோசிப்போம்.
ஸோ இந்த படத்தை இதோடு நிறுத்திடணும், அப்படிதானே?
அப்படித்தான். ஆனா அதுக்கு காரணம் இருக்கு.
என்ன காரணம்? ம், என்ன காரணம்? நான் சொல்லட்டுமா? நான் இப்ப சரியில்லை, எனக்கு வந்து சபல புத்தி வந்துருச்சு. இந்த படம் இப்படியே கண்டினியூ ஆனா நான் வந்து கூடி சீக்கிரத்திலேயே தேவியை விட்டுட்டு இந்த படத்துடைய ஹீரோயினோட போய் செட்டில் ஆயிடுவேன், அப்படிதானே?
ஏன் மாப்பிள்ளை ஏன் மாப்பிள்ளை இப்படி எல்லாம் பேசுறீங்க? உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? நான் அப்படியெல்லாம் நினைப்பேனா?
வேற எப்படி என்ன யோசிக்க சொல்றீங்க சார்? சினிமா இண்டஸ்ட்ரிங்கிறது வந்து ஒரு கிளாமர் இண்டஸ்ட்ரி. மக்களுக்கு வந்து சினிமா உலகத்துல என்ன நடந்துட்டு இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல எப்பவுமே ஆர்வம் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். சினிமா சம்பந்தப்பட்ட கிசுகிசுக்கள், வதந்திகள், இதை படிக்கிறதுக்குன்னே ஒரு பெரிய குரூப் இருக்கு. அதுக்குன்னே பத்திரிக்கை வாங்குறவங்க லட்சக்கணக்கில் இருக்காங்க.
அதை படிச்சுட்டு தேவி என்ன சந்தேகப்பட்டு உட்காந்துருக்கா. நியாயப்படி பார்த்தா அதுவே தப்பு. அப்புறம் அவன் என்ன காதலிச்சு கல்யாணம் பண்ணதுக்கு என்ன அர்த்தம் இருக்கு? சரி விடுங்க. முதல்ல ஆத்திரப்பட்டுட்டு அப்புறம் அழுது மன்னிப்பு கேட்கறதுங்கிறது அவளுடைய பிறவி குணம். அதுவும் இல்லாம அவ என்னுடைய ஒய்ஃப் வேற. பொசசிவ்னஸ் அவளுடைய அறிவை மறைச்சிருச்சு. ஓகே, அவளை கூட மன்னிச்சிடலாம். ஆனா நீங்க சார், நீங்க எவ்வளவு பெரிய ஆளு. வாழ்க்கையில் எவ்வளவு அனுபவங்களை நீங்க சந்திச்சிருப்பீங்க, எத்தனை மனிதர்களை நீங்க பார்த்திருப்பீங்க. யாரு சரி யாரு தப்புன்னு சீர்தூக்கி பார்க்கறதுக்கு உங்களுக்கு தெரியாதா? நீங்களும் வந்து இப்ப இந்த மாதிரி சொல்றீங்கன்னா அப்போ சார் நீங்களும் என்ன சந்தேகப்படுறீங்க, நீங்களும் என்ன நம்பல, அப்படித்தானே? அப்படித்தானே அர்த்தம்? அதானே காரணம்?
இல்ல,
என்ன பேசுற நீ? கதிரை போய் நாங்க எப்படி சந்தேகப்பட முடியும்? மற்ற எல்லாரையும் விட கதிரை பத்தி நல்லா தெரிஞ்சவங்க நாங்க ரெண்டு பேரும். இருந்தாலும் குடும்பம் பாதிச்சிடக்கூடாதேன்னு ஒரு சேஃப்டிக்காகத்தான்.
ஓ, சேஃப்டிக்காக. அது எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். இப்போ நீங்க சொல்றபடி ஒரு சேஃப்டிக்காக இந்த படத்தை இதோட நிறுத்திக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நாளைக்கு நான் வேற ஒரு படம் கமிட் ஆகி டைரக்ட் பண்றேன்னு வச்சுப்போம். அந்த படத்துல நிச்சயமா ஒரு ஹீரோயினோ இல்ல வேற யாராவது ஒரு லேடி ஆர்டிஸ்டோ இருப்பாங்க. அப்போ வேற ஏதாவது ஒரு பத்திரிக்கைக்காரன் வேற ஏதாவது ஒரு பத்திரிக்கையில ஒரு கிசு கிசு எழுதிட்டான்னு வச்சுக்கோங்க. அப்ப என்ன பண்றது? அப்ப நான் வந்து அந்த படத்தையும் நிறுத்திடணும், அப்படித்தானே?
கோவப்படாதீங்க மாப்பிள்ள, நான் சொல்றதை கொஞ்சம் பொறுமையா கேளுங்க.
நான் பொறுமையா தான் சார் கேட்டுட்டு இருக்கிறேன். நீங்க சொல்றத கொஞ்சம் கிளாரிட்டியோட சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். எப்படி? இப்போ வந்து நான் எடுத்துட்டு இருக்கிற இந்த படத்தை மட்டும் நிறுத்தணுமா, இல்ல இனிமே படம் எடுக்கிறதே நிறுத்திடணுமா? எனக்கு புரியல. புரியுற மாதிரி கொஞ்சம் விளக்கி சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் எனக்கு.
மாப்பிள்ளை, உங்க கேள்வியிலிருந்தே நான் சொல்றதை நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. மாப்பிள்ளை, இதனால உங்களுக்கும் தேவிக்கு நடுவில் மனக்கஷ்டம் வந்துடக்கூடாது, அதான் என் பயம்.
கதிர், நீ Director ஆகணும், அதுதான் சிதம்பரத்தோட கனவு. அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா இந்த பிரச்சனையினால உனக்கும் தேவிக்கும் பர்சனல் லைஃப் பாதிக்கப்படுமோன்னு பயப்படுறான். அதை நீ புரிஞ்சுக்கணும்.
தேவி கோவப்படுறது என்ன புது விஷயமா சார்? தேவி எல்லாத்துக்கும் தான் சண்டை போட்டு உட்காந்துருக்கா. அவ ஆத்திரப்பட்ட நாட்களை விட அமைதியா இருந்த நாட்கள் ரொம்ப கம்மி. இங்க பாருங்க, அவளை மாதிரியே நானும் ஷார்ட் டெம்பரா இருந்தேன்னு வச்சுக்கோங்க, எப்பவோ நானும் அவளும் வேற வேற நான் இருப்போம். ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க, நான் வெறுமன பணம் சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் சென்னைக்கு வரல. பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஆயிரம் வழிகள் இருக்கு சார். நான் நான் சினிமாவை நேசிக்கிறேன் சார்.
சினிமா மேல எனக்கு இருக்கிற காதல்னால தான் நான் வந்து ஊர்ல இருந்து சென்னைக்கு லாரி ஏறி வந்தேன்.
மாப்பிள்ளை, நீங்க சினிமா மேல உயிரா இருக்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். உங்களை நான் சினிமாவே எடுக்க வேண்டாம்னு சொல்லல, இந்த படம் வேண்டாம்னு தான் சொல்றேன்.
இப்படிதான் சார் ஆரம்பிப்பீங்க. இப்போதைக்கு இந்த படம் வேண்டாங்கிறீங்க, இன்னும் கொஞ்ச நாள் போன பண்ண இனிமே படமே எடுக்க வேண்டாம், ஒரே அடியா இதை விட்டுடு அப்படிம்பீங்க.
ஐயய்ய, சினிமாவே விட்டுட சொல்லலை, இந்த படத்தை விட்டுட சொல்கிறோம், அவ்வளவுதான்.
சார் ரொம்ப ரொம்ப ஈஸியா சொல்லிட்டீங்க நீங்க. அதானே, ஒரு பொருளை ஒரு விலைக்கு வாங்கி அந்த விலைக்கு மேல லாபம் வச்சு வித்து லாபம் சம்பாதிக்கிற வியாபாரிங்க தானே நீங்க. ஒரு கிரியேட்டருடைய வேதனை, ஒரு படைப்பாளியுடைய வலி, இதெல்லாம் உங்களுக்கு எங்கிருந்து புரிய போகுது சார்? இந்த கதை வந்து எனக்குள்ள கலந்திருக்கிற ஒண்ணு சார். இப்போ நீங்க சொல்ற மாதிரி நான் ஷூட்டிங்கை இதோட நிறுத்திட்டேன்னா என்னால தூங்க முடியாது சார். எனக்கு வந்து தூக்கம் வராது. எனக்குள்ள நான் சித்திரவதை அனுபவிப்பேன். இதை நான் உங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது சார்? இந்த கதையை நான் எப்படி, இல்ல நான் தெரியாம தான் கேட்கிறேன். நீங்க என்ன என்னுடைய பழைய காதல் கதையைத்தானே படமா எடுக்கிறேன், அதனால அந்த காதல் எனக்குள்ள அப்படி எதுவும் நினைச்சிட்டீங்களா சார்? சத்தியமா அந்த மாதிரிலாம் எனக்குள்ள எதுவும் இல்லை சார். எனக்குள்ளேயும் அப்படி எதுவும் கிடையாது, பாரதிக்குள்ளேயும் அப்படி எதுவும் கிடையாது. நாங்க ரெண்டு பேரும் அதையெல்லாம் தாண்டி அடுத்த ஸ்டேஜுக்கு வந்துட்டோம் சார். நீங்க தான் இன்னும் அதையெல்லாம் உங்களுக்குள்ளேயே சுமந்துட்டு இருக்கீங்க போல இருக்கு. இங்க பாருங்க, ஒவ்வொரு சினிமா டைரக்டருக்குமே அவனுடைய முதல் படங்கிறது முதல் குழந்தை மாதிரி. முதல் படத்துடைய ஷூட்டிங் முடிச்சு ரிலீஸ் பண்றதுங்கிறது வந்து முதல் குழந்தையை பிரசவிக்கிற பிரசவம் மாதிரி. அவனுக்கு வந்து அவனுடைய கனவு, லட்சியம் எல்லாமே அந்த முதல் படம் தான். அதை போய் நிறுத்தி ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு ரொம்ப தெளிவா சொல்லி ஆசைப்படுறேன். நான் சினிமாவை என் உயிருக்கு மேலா நேசிக்கிறேன். சினிமாவுக்காக நான் எதை வேணும்னாலும் தியாகம் பண்ணுவேன். ஆனா எதுக்காகவும் சினிமாவை தியாகம் பண்ண மாட்டேன். அவ்வளவே. நாளைக்கே என் முன்னாடி ஒரு கேள்வி வருதுன்னு வச்சுக்கோங்க, சினிமாவா இல்ல குடும்ப வாழ்க்கையா அப்படிங்கிற ஒரு கேள்வி என் முன்னாடி வருதுன்னு வச்சுக்கோங்க, சத்தியமா சொல்றேன், சினிமாவை விட மாட்டேன். குடும்பத்தை தூக்கி எறிஞ்சு போய்கிட்டே இருப்பேன்.
புரியும்னு நினைக்கிறேன்.
Sir, shot ready.
Backup.
Sir, பேக்கப்பா?
இன்னைக்கு ஷூட்டிங் அவ்வளவுதான்யா. பேக்கப்.
என்னவோ நினைச்சு வந்தோம், என்னவோ நடக்குது. இவனை மாற்றவே முடியாது.
கதிர் மேல தப்பு இல்லடா, ஆனா நிச்சயமா பெரிய தப்பு ஏதோ நடக்க போகுது. இதனால என் குடும்பத்துல பெரிய பிரச்சனை வெடிக்க போகுதுன்னு உள் மனசு சொல்லுது பத்ரி.
டேய், அப்படியெல்லாம் எதுவும் நடக்காதுடா, பயப்படாத.
என்ன சமாதானப்படுத்த வேண்டி இப்படி எல்லாம் பேசாத. நிஜமா சொல்லு, உன் உள் மனசுக்கு தெளிவா தெரியல இதனால பிரச்சனை வெடிக்க போகுதுன்னு?
கொஞ்சம் பயமா தாண்டா இருக்கு.
பயப்பட்டு என்னடா பண்றது? ஆண்டவன் மறுபடியும் தீர்மானிச்சுட்டான் என்ன சோதனை பண்றது. அனுபவிச்சு தானே ஆகணும். அனுபவிக்கிறேன் அனுபவிக்கிறேன்.
டேய், ரொம்ப ஃபீல் பண்ணாதடா, உன் உடம்புக்கு ஆகாதுடா. வாடா போகலாம்.
என்ன சொல்லி சார் கோவிந்தனை ஒத்துக்க வச்சீங்க?
அதை விடுங்க சார். அடுத்தது என்ன?
Easy sir, very easy. Murugesan கொலைக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு ப்ரூவ் பண்ணி அந்த கொலை கேஸ்ல இருந்து உங்களை நிரபராதின்னு வெளியே கொண்டு வந்துருவேன்.
ம்,
நடராஜன் சார், என்னை எப்படியாவது பெயில் எடுங்க. கூடிய சீக்கிரம் நான் வெளியே வரணும். அது உங்கள் கையில் தான் இருக்குது.
நான் இருக்கேன்ல, என்ன செஞ்சாவது உன்னை வெளில கொண்டு வந்துடுவேன்.
அடுத்த இயரிங்கில் நான் வெளியே இருக்கணும்.
போ போ, கவலைப்படாத.
நான் வரேன் சார்.
ம், கிளம்பு.
நடராஜன் சார், இவனை அப்படியே விட்டுடலாம் சார். கொலைக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி கோவிந்தனே கோர்ட்டில் ஒத்துக்கிட்டான். இனிமே அவனை எதுக்கு பெயில் எடுக்கணும்? அவன் அப்படியே ஜெயிலுக்கு போட்டும் சார். குறைஞ்சது பத்து வருஷம் கிடைக்கும்.
No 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 sir, கோவிந்தனால எனக்கு ஆக வேண்டிய காரியம் நிறைய இருக்குது. அதெல்லாம் முடிஞ்ச பிறகு தான் அவன் வேணுமா வேணாமான்றதெல்லாம் யோசிக்கணும். ஸோ அவனை எப்படியாவது வெளில எடுத்து தான் ஆகணும்.
ஓகே, வெளியே எடுத்துருவோம். என்ன கொஞ்சம் பணம் செலவாகும்.
பணத்தை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. எவ்வளோ பணம் செலவானாலும் பரவாயில்ல, எனக்கு கோவிந்தா வெளியே வந்து ஆகணும்.
நோ டென்ஷன், சொல்லிட்டீங்கல்ல, செஞ்சிருவோம்.
சார் வணக்கம் சார்.
ம், எங்கேயா ஆடிட்டரும் கூட வரல, எங்கே காணும்?
ஆடிட்டரு கொஞ்சம் பயத்தில் இருக்கார் சார், அதான் வரல சார்.
ம், சரி, இப்போ எங்கே போகிறோம்?
நீங்க சொன்ன மாதிரி ஒரு புது வீடு எடுத்தாச்சு சார். புது வீட்டில் நீங்க நிம்மதியா ரெஸ்ட் எடுக்கலாம்.
ரெஸ்டா? என்ன நாயுடு வளர்ற? ஆ, முதல்ல அந்த ஜெயில் அழுக்கெல்லாம் தீர ஃப்ரெஷ்ஷாக ஒரு குளியலை போட்டு அதுக்கப்புறம் எப்படி காய நகர்த்துறேன்னு பாரு. நட்ராஜா, செகண்ட் இன்னிங்ஸ் ஆரம்பிடா.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.